வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் ஆரோக்கியமா இருக்கணும், அமைதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு பிள்ளையாரப்பன் என்னை எதை பத்தி பேசணும்னு சொல்றாருங்கிறத பார்த்துருவோமா? தினம் இதான் பண்றோம். ஆனா ஒரு ஒரு தரமும் என்னது சுருட்டி போடுவாரு. இருங்க இருங்க இருங்க, இது என்னது இது? ரூபா நோட்டு 1 ரூபா. பிள்ளையாரப்பா, இது என்னத்துக்கு எனக்கு ஒரு 501? அதென்ன மொய் எழுதுறாப்புல 501? அப்ப அதுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்கணுமே, நான் எதை பத்தி பேசணுங்கிறது அவர் அப்படி சொல்றாரா? நம்ம நாட்டுல பாத்தீங்களா, மொய் எழுதுறதுன்னு ஒரு வழக்கம் உண்டு. இப்ப யாருக்கான காசு கொடுத்தா கூட நம்ம தமிழகத்தில் மட்டும்தான் இந்த வழக்கம், இந்தியாவில் வேற எங்கேயுமே கிடையாது. கொடுத்தா 11 ரூபா கொடுப்பாங்க, 21 ரூபா கொடுப்பாங்க, 51 ரூபா கொடுப்பாங்க, 101, 1001, அதுக்கு மேல 1,01,000 கொடுத்துக்கலாம். இது ஏன் இப்படி அப்படின்னு கேட்டா, நம்ம நாட்டுல வழக்கப்படி உண்மையில இதை கூட தோணுதுங்க. இப்ப நம்ம தமிழ்ல காசு அப்படிங்கிறோம்ல, அதைத்தானே இங்கிலீஷ்காரன் கேஷுங்கிறான் இல்ல, அப்புறம் மணிங்கிறான்ல, அது நம்ம ஊர்ல மானியம் அப்படிங்கிறோம், பங்குங்கிறோம், அவன் பேங்க்குங்கிறான். ஆக மொத்தம் தமிழ்லேருந்து தான் அங்கே போயிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். யோசனை பண்ணி பாருங்க, நம்ம தானே முத முதல்ல காசு காசுன்னோம், அவன் கேஷு கேஷுங்கிறான். சரி, இதுக்கு வருவோம். இப்போ இந்த 21 11 அதெல்லாம் கொடுக்குற பொழுது என்னுடைய சித்தி பாட்டி ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க சொல்லுவாங்க, விழுந்து கும்பிடுற பொழுது 501 கொடுப்பாங்க, பிறந்த நாள் அது இதுன்னு. அப்புறம் அந்த 1 ரூபாயை கொடு அப்படிம்பாங்க. நீ 500 ரூபாய் வச்சுக்கோ, அந்த 1 ரூபாயை கொடு, ஏன்னா கொடுத்தவன் கை காலியா இருக்கக்கூடாதான். அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம நாட்டில் வந்து அந்த ரூபாயை நீ வச்சுக்கோ, அந்த ஒத்த ரூபாயை எங்கிட்ட கொடுத்துரு, ஏன்னா இந்த கையால நான் இன்னும் பலருக்கு தரணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இந்த வழக்கம் தமிழகத்தில் மட்டுமே காணப்பட்டது. இப்ப வெளி மாநிலத்து ஆளுகள்லாம் இங்க வந்துட்டாங்க. அவங்க how much அப்படின்னு என்னமோ கேட்குறாங்க. நம்ம 1000னாக்கா 1000 தான் தராங்க, 1001 ஒய் 1001 அப்படிம்பாங்க. அதனால இது நம்ம நாட்டு வழக்கம் எப்படின்னு கேட்டா, உங்களுக்கு யாரான ஒரு கவர்ல ஒரு 501 ரூபா வச்சு கொடுக்குறாங்க, அல்லது 1001 ரூபா வச்சு கொடுக்குறாங்க, 11 ரூபா வச்சு கொடுத்தா கூட 10 ரூபாயை வச்சுக்கோங்க, அந்த 1 ரூபாயை அவங்க கிட்ட கொடுத்துரும். ஏன்னா கொடுத்தவன் கை வெற்று கையாக போகக்கூடாது அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. இப்ப இனிமே வந்து உங்களுக்கு தெரியும், அது எதுக்கு ஒத்தப்படையில கொடுக்கறது அப்படின்னு கேட்டாக்க, ஒத்தப்படை வளரும் அப்படிங்கிறது வேற விஷயம். நீ முழுசா நீ எடுத்துக்கோ, அந்த 1 ரூபாயை மட்டும் கொடுத்த கையில திருப்பி கொடுத்துடணும். எனக்கு இது எப்படி ஞாபகம் இருக்குன்னு அவங்க கேட்பாங்க, நீ ரூபாயை வச்சுக்கோ, அந்த ஒத்த ரூபாயை என் கையில கொடுத்துரு, என் கை காலியா இருக்கக்கூடாது, கொண்டா கொண்டா அப்படிம்பாங்க.
நமக்கும் லாபம் அவங்களுக்கும் லாபம் தான் இல்லையா? இந்த ஒரு ரூபா அப்படிங்கிறது பெரிய விஷயமா நான் இப்ப சொன்னேன்ல, இந்த ஒரு ரூபாயை வச்சு உங்களுக்கு ஒரு கணக்கு போடுறேன், பதில் சொல்றீங்களா? கணக்கெல்லாம் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லக்கூடாது, இது வயசானவங்களுக்காக முக்கியமா நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ராமு, சோமு, ராஜு 3 பேரும் ஒரு ஒரு கிராமத்துக்கு போறாங்க. அது ஏதோ குலதெய்வம் கோவில்னு ஒருத்தன் சொல்லி அங்கே போய் சாமியை போய் பார்த்துட்டு வரலாம்டா அப்படின்னு. என்னோட வாழைப்பழம் அது என்னெல்லாமோ வாங்கி வச்சிருக்கோமே என்ன பண்ணலான்னு போது அங்கே ஒரு போர்ட்டர் மாதிரி ஒரு பையன் வந்தான். என்ன சார் வேணும் அப்படின்னா, எங்களுக்கு ஒரு ரூம் வேணும்ப்பா, இந்த பை இந்த பழம் அதெல்லாத்தையும் போடணும் அப்படின்ன பொழுது, ஆ சரி சார் கொடுங்க ரூபா அப்படிங்கிறான். அவன் வந்து இவங்கிட்ட 15 ரூபா தரான். ஆளுக்கு 5-5 ரூபா தராங்க. இவன் 15 ரூபாய் எடுத்துக்கிட்டு போயிட்டு திருப்பி வரான். அந்த ஹோட்டல் ரூம் ஒரு 4 மணி நேரம் தான் நீங்கள் இருக்க போறீங்கன்னு சொன்னேன் சார், அவன் வந்து 10 ரூபா கொடுத்தா போரும்னு சொல்லிட்டான், பாக்கி 5 ரூபா இந்தாங்க உங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்குன்னு ஆளுக்கு ஒரு ஒரு ரூபா கொடுத்து நான் 2 ரூபா எடுத்துக்கிட்டேங்க அப்படின்னா சரின்னு இவங்க அவன் போயிட்டான். இவங்க ரூமுக்குள்ளே வந்தாங்க. திடீர்னு இந்த ராமு, ஏண்டா நான் 5 ரூபா கொடுத்தேன், நீ 5 ரூபா கொடுத்த, நீ 5 ரூபா கொடுத்த, அவன் பதிலுக்கு ஒரு ஒரு ரூபா கொடுத்தான், அப்ப 4 ரூபா எனக்கு செலவு, 4 ரூபா 4 ரூபா 4 ரூபா, 3 4 12, அவன் 2 ரூபா எடுத்துக்கிட்டான்ல 14, நம்ம 15 ரூபாயில கொடுத்தோம், அந்த 1 ரூபா எங்கடா காணோம்னா, ஏய் நீ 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 என்னடா கணக்குது அப்படின்னு இவன் அவனை சொல்ல அவன் இவனை சொல்ல, கடைசியில் அவங்க கோயிலுக்கே போல, ரூம்ல இருந்து சண்டையே போட்டாங்க. எனக்கு தெரியல அதுக்கு விட, உங்களுக்கு தெரிஞ்சா தயவு செய்து எங்களுக்கு உடனே எழுதுங்க. அந்த 1 ரூபாய் எங்க போச்சு? அந்த 1 ரூபாய் யார் எடுத்துக்கிட்டா? எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்கப்பா. இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசை. சும்மா ஆன்மீக விஷயம் கோயிலே மட்டும் நாங்க பேச மாட்டோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னொரு விஷயம் வச்சிருக்கேன், அது பிள்ளையார் இப்ப எழுதி போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதாவது கொஞ்சம் ஜாலியா இருக்கிறதுக்கு பிடிக்குது பிள்ளையாருக்கு. பாத்தீங்களா, ட்விட்டர் பழமொழிகளாம், ட்விட்டர் பழமொழிகள் உங்களுக்கு இப்ப அதான் சொல்ல போறேன். கைப்புண்ணுக்கு கண்ணாடியா அப்படின்னு ஒரு வசனம் பழமொழி சொல்றாங்க. உண்மையில கைப்புண்ணுக்கு எதுக்கு கண்ணாடிங்கிறது நம்ம யோஜனையே பண்றது இல்லை. கைப்பூண் அப்படின்னா ஒரு வளை பாருங்களேன். இப்ப இந்த வளை இருக்கு, இது ஆஹா எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு ஒரு கண்ணாடியை கொண்டாந்து இதுக்கு காட்டியா நம்ம பார்க்கணும் வேணுங்கிறது இல்லை இல்லையா? ஆனா இங்க வந்து கை புண் அல்ல, அது கைப்பூண். கைப்பூண் அப்படின்னா கையில் போட்டுக்கொள்ளும் நகைகளை. இப்ப கழுத்துல ஒரு நெக்லஸோ என்னமோ போட்டுக்கிட்டோம்னா கண்ணாடியில போய் பார்ப்போம், இது எப்படி இருக்கு, நல்லா இருக்கான்னு பார்ப்போம். ஆனா கைப்பூணுக்கு கண்ணாடி தேவையா? கையில போடக்கூடிய கடகம், கங்கணம், வளையல், காப்பு இது போன்ற நகைகளை இப்படி கையில போட்டு பார்த்தாலே போருமே, நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. அதுக்கு போய் கை புண்ணுக்கு கண்ணாடியான்னு சொல்றது தப்பு. ஸோ அப்ப நம்ம இனிமே நம்ம இதை எப்படி மாத்திக்கணும், கைப்பூணுக்கு கண்ணாடியா அப்படின்னுட்டு. சில பேர் புதன்கிழமையில ஏதான் ஒண்ணு ஆரம்பிக்கலாம் அப்படின்னாக்க, ஆமாமா பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படிம்பாங்க. ஏன் புதன் வார வாரம் வருதே, அப்புறம் என்ன கிடைக்காது? யோஜனை பண்றோமா? இல்ல. இங்க பொன் அப்படிங்கிறது சுக்கிரன் கிரகம். ஆகாயத்துல சுக்கிரனை கூட ஸ்பாட் பண்ணிடலாம். அதோ பாத்தீங்களா வீனஸ் சுக்கிரன் அப்படின்னு பாத்துருவாங்க. ஆனா புதன் கிரகம் கண்ணுலயே அகப்படாது, எப்பவாவது அகஸ்மாத்தா தெரியுமா. அதனாலதான் என்ன சொல்லுவாங்கன்னா, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிறது. ஆகாய வெளியில் விண்வெளியில் நீ வந்து சுக்கிரனை பார்த்து புடலாம், தங்கத்தை பார்த்து புடலாம். ஆனா இந்த புதன்கிற கிரகத்தை லேசில பார்க்க முடியாது, அது எப்பவாவது தான் கண்ணில் படும் அப்படிங்கிறதுக்காக தான் பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம என்னமோ புதன் கிடைக்காதுன்னா இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள், புதன் கிடைக்காது, வார வாரம் வருது. அதாவது நம்ம சொல்ற போது கொஞ்சம் யோஜனை பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நீங்க ஜாடிக்கேத்த மூடிப்பா அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, இது ட்விட்டர்ல பழமொழி எனக்கு ஒருத்தர் எழுதி அனுப்பிச்சிருக்கிறாரு. அதாவது புருஷன் ஒரு பொய் சொன்னா அந்த பொய்க்கு கரெக்டா ஜால்ரா போடுற ஒரு மனைவி இருக்கணும். ஆமாங்க நான் நேற்று உங்க வீட்டுக்கு தாங்க கிளம்பினோன்னு உடனே, ஆமா கிளம்பினோம் இல்ல மழை வந்துச்சு இல்ல அப்படின்னு இவ வேற தூபம் போடுவா. ஆக மொத்தம் ஒருத்தன் பொய் சொன்னா அதுக்கு ஏத்தபடி அந்த கூட இருக்கிற ஆளும் ஜால்ரா போட்டான்னாக்கா இது ஜாடி, இது ஜாடிக்கு ஏத்த மூடி. சரிமா ஜாடி எல்லாம் இந்த மூடி சரியா இல்லைன்னாக்கா பூஞ்சக்காலம் பூத்துரும். உள்ளுக்குள்ள மாவடு கீவடு போட்டுட்டு அந்த மூடி கரெக்டா போய் உட்காரணும். அப்படி இல்லைன்னாலும் மேலே அதுக்கு ஒரு துணியை கட்டி வேடு கட்டுறதும்பாங்க. இந்த மாதிரி லேசா இடுக்கு இருக்கக்கூடாது. ஜாடி சில சமயம் ஜாடி பெருசா இருக்கும், மூடி சின்னதா இருந்தாக்கா ரொம்ப கேப் இருக்கும், சரிப்பட்டு வராது, உப்பெல்லாம் நமுத்து போயிடும். ஆக ஒருத்தர் ஒன்று சொன்னால் அதுக்கு சரியான படிக்கு தாளம் போடுறாங்கல்ல. இப்போ ஒரு பாஸ் இருக்கிறாருன்னா அவர் தப்பா சொன்னா கூட கூட இருக்கிறவன் ஒருத்தன் காக்கா பிடிக்கிறவன் இருப்பான். எல்லா ஆஃபீஸ்லயும் இதெல்லாம் உண்டு. அவன் என்ன பண்ணுவான், சார் உங்களை போல உண்டா சார், நீங்க சொல்றதுதான் சார் கரெக்டுன்னு அப்படி ஒரு ஜாலம் போடுறான் பாரு. அந்த தாளம் போடுற போது என்ன சொல்லுவாங்க, ஜாடி, ஜாடிக்கு ஏத்த மூடி. இந்த பழமொழியெல்லாம் இன்றைக்கும் எல்லா இடத்துலையும் உபயோகப்படுறாப்புலையும் இருக்கு, சொல்ற மாதிரியும் தான் இருக்கு இல்லைங்களா? இப்போ உங்க வீட்டுக்கு நாங்க வரோம்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ நாங்க சிம்பிளா தாங்க ஏதோ பண்ணியிருக்கிறோம், ஏழைக்கேத்த எள்ளுருண்டை அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன, ஏழையால எள்ளுருண்டை பண்ணிட முடியுமா? அதுக்கு வெல்லம் வாங்கணும், நெய் வாங்கணும், எள்ளு வாங்கணும். அவன் கூழ் குடித்தாலும் என்ன சொல்வானா, இதை நம்ம எள்ளுருண்டையா நினைச்சுன்னு சாப்பிடுவோமே அப்படின்னு நிறைந்த மனதோட சொல்லுவானா, ஏழைக்கேற்ற எள்ளுருண்டை அப்படின்னா அவன் சாப்பிடுறது கூழ், ஆனால் சொல்வது அது எள்ளுருண்டை என்று.
இப்ப புரியுதா? நான் ஆமா தினம் குறைப்பட்டுக்கிட்டு நான் தினம் கூழா குடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு அவன் சொல்லலை. ஏழை ஏழைக்கேற்ற எள்ளுருண்டை எனக்கு கிடைக்கிற இந்த கூழ் தான் அப்படிங்கிற மன நிறைவுக்காக சொல்லப்பட்ட அற்புதமான பழமொழி. நாம தான் அதை மாத்தி கீத்தி ஏழைக்கேற்ற எள்ளுருண்டை, எள்ளுருண்டை செஞ்சு பாருங்க, அப்ப தெரியும். சோம்பல் இல்லா தொழில், சோதனை இல்லா துணை. இது ஏன் இப்படி ஒரு அழகான பழமொழி சொல்லி வச்சாங்கன்னா, இப்ப நம்ம எதுக்காவது சோம்பேறித்தனப்பட்டு நாளைக்கு பண்ணிக்கலாம்ப்பா அப்படின்னு நீங்க விட்டீங்கன்னா அடுத்த நாளைக்கு வேற ஒரு ப்ராப்ளம் வரும். நீங்க முதல்ல ஆரம்பிச்சதை முடிக்கவே முடியாது. அதுக்கு தான் என்ன சொல்றாங்கன்னா, சோம்பல் இல்லா தொழில். நீ எதை முனைஞ்சு பண்ணினாலும் சோம்பல் இல்லாம உடனே பண்ணணும். இந்த நாளைக்கு அப்புறமா, இந்த ப்ரோக்ராஸ்டினேஷன் சொல்லுவாங்க தெரியுமா ஆங்கிலத்துல, அது மட்டும் வேண்டாம். சோம்பல் இல்லாம நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சோம்னா அது சோதனை இல்லா துணை. எந்த விதமான சோதனையோ தடங்களோ வராத, அதுவே துணை போகுமா. எப்ப கேட்ட உடனே நம்ம அதை செஞ்சுட்டோம்னாக்கா அதுல தான் ப்ராப்ளம் வந்தா கூட அதை சிந்தித்து அந்த சிக்கை எடுக்க முடியும். நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லிட்டு அவசரமா பாஸ் கேட்கிற போது லாஸ்ட் மினிட்ல நீங்க ஏதாச்சும் வேலையை பண்ணீங்கன்னாக்கா உளறி கொட்டி இருக்கிறது போறாதுன்னு நிறைய திட்டு வாங்குவோம். ஆக சோம்பல் இல்லா தொழில், சோதனை இல்லா துணை. எவ்வளவு அழகா சொல்லி வச்சாங்க பாருங்க. நிழலின் அருமை வெயிலில் தெரியும். இதுக்கு விளக்கமே சொல்லணுங்கிறது இல்லை. இப்போ ஒரு இடத்துல போய் நம்ம நிழல்ல நிக்கிறோம்னா வெயில்ல தாங்க முடியாம இங்க வரோம்ல, ஆனா இதுக்கு உள்ள என்ன அர்த்தம் தெரியுமா? நமக்கு ஒரு பொருள் கிடைக்காத போதுதான் அதோட அருமை தெரியும். நிறைய இருந்ததுனாக்கா நமக்கு அதோட அருமையே தெரியாது. ஹிந்தியில ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கர்கி முர்கி தால் பராபர் அப்படின்னுட்டு. நம்ம வீட்டுல பண்ண சமையல் பருப்பு மாதிரி இருந்தது அப்படிம்பாங்க. அப்படி இல்லை, அது நமக்கு ஒரு பொருள் இல்லாத போதுதான் ஐயோ அது இருந்திருந்தா நல்லா இருக்குமே. இது என்னுடைய வாழ்க்கை அனுபவத்துல நான் இதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மூட்டை கட்டி தூக்கி போட்டுருவேன். போட்டு எல்லாருக்கும் கொடுத்துருவேன், ரொம்ப பெரிய இது மாதிரி. கொடுத்த பிறகு சுச்சோ நான் அதை கொடுத்துட்டேனா, எனக்கு அது வேணுமே அப்படிம்போம். அது போலதான் நிழலின் அருமை எப்ப வெயிலில் தெரியும், எப்ப அது இல்லையோ அப்ப அது வேணும்னு தோணும். இது எல்லாருக்கும் இயல்பு தான் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. நொய் அரிசி கொதிக்கு தாங்காது அப்படின்னா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? சாதாரணமா சாதத்துக்கு அரிசியை களைஞ்சு போட்டு சாதம் வடிக்கிற போது அது கொதிச்சுக்கிட்டே இருக்கும், அது எப்ப வேகுதுன்னு பார்ப்போம். நொய் அரிசி இருக்குல்ல, அது கொதிக்கு தாங்காது. ஏன்னா நிமிஷமா அது குழஞ்சிடும். அதை எதுக்கு சொல்றாங்கன்னா, ரொம்ப வீக் ஹார்ட்டட், ரொம்ப வீக்கா மனசு இருக்கும் சில பேருக்கெல்லாம். ஒண்ணுமில்ல சார், எனக்கு வாழ்க்கையில ஒரே கஷ்டம் சார்னு ஒருத்தன் சொன்னான்னா இவங்க அழுதுருவாங்க. அவ்வளவு இளகின மனசு இருக்கிறவங்களதான் அவன் நொய்யரிசியா அப்படிம்பாங்க. இந்த வசனம் ஜாஸ்தி நம்ம கேட்டது இல்லை, ஆனா சொல்ற போது ஐயய்யா அவன் நொய்யரிசியா கஞ்சிக்கு தாங்க மாட்டான் அப்படின்னா, நீ ஏதானு ஒண்ணு சொன்னேனாக்கா உடனே அவன் அழ ஆரம்பிச்சிருவான். அவ்வளவு இளகின மனசு கொண்டவங்களை நொய் அரிசின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்மெல்லாம் நொய் அரிசியும் இல்லை, சாதாரண அரிசியும் இல்லை, எதுக்குமே வேகாத அளவுக்கு கல்லு மனசு ஆயிடுச்சு. காலத்தின் கோலம், வேற என்ன சொல்றது? ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. இது காலங்காலமா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டா அந்த ஆத்திரக்காரனுக்கு என்ன பேசுறோங்கிறது தெரியாது. வார்த்தைய சுட சுட நெருப்பாக அள்ளி கொட்டிடுவாங்க. அப்புறமா என்ன பண்ணுவான், ஐயோ இவ்வளவு சாபம் விட்டோம், இவ்வளவு தப்பா பேசினோமே, அது கடைசியில யாரு, நம்ம பையன் தானே அப்படின்னு அப்புறமா அவனுக்கு தோணுமா, நீ எங்கேயான்னு போடா, நீ வீட்டை விட்டே போடான்னு கண்ணா அப்பின்னான்னு திட்டி அந்த குழந்தைகளை நோக அடிச்சுவிட்டு அப்புறமா வந்து உட்காந்து ரிக்ரெட் பண்றது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும். புத்தி இருந்தாக்க ஆத்திரத்தில் அவசரத்தில் வார்த்தைகள் வந்து விழாது. கொஞ்சம் யோஜனை பண்ணிட்டு இதை சொல்லலாமா வேண்டாமா, ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் நீங்க யோஜனை பண்ணிட்டு பேசினீங்கன்னாலே அந்த ஆத்திரத்துல வர வார்த்தை வராது. அதுதான் கொஞ்சம் நிதானிச்சு. எங்க தாத்தா எல்லாம் சொல்லுவார், ரொம்ப ஒரே கோமா இருக்கு அப்படின்னாக்கா ஒரு டம்ளர் தண்ணி குடி அப்படிம்பாங்க. தண்ணி குடிச்சா சரியா போயிடுமா அப்படின்னாக்கா, இந்த தண்ணி குடிக்கின்ற பொழுது எண்ணங்கள் கூல் ஆயிடுமா. அப்ப அந்த கோபமான வார்த்தைகள் வராது. அதை விட கொஞ்சம் கொஞ்சம் சூடா ஒரு வார்த்தை வருமா இருக்கும். ஆக மொத்தம் தண்ணியை குடி, கோபம் வந்தால் தண்ணீர் குடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு உண்மையை சொல்லிடலாங்க, அதுக்கு என்னைக்கும் அழிவு கிடையாது. அதை மாத்தி மாத்தி சொன்னா கூட கடைசியில உண்மை உண்மைங்கிறது தெரியும். ஆனா ஒரு பொய்யை மறைக்க 9 பொய் சொல்ல வேண்டி வரும். அது பார்த்துருக்கோம்ல, ஒருத்தருக்கு தெரிய வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை மறைப்போம். ஆனா இந்த பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய் சொல்லுவோம். அப்ப அங்க பிடிச்சிருவாங்களோன்னு பயந்துகிட்டு இன்னொரு பொய். ஆக ஒரு பொய்யை மறைக்க 9 பொய். ஒரு தரம் பொய் சொன்னாலே இந்த பஞ்சமா பாதகங்களில் அதுவும் ஒன்று. கொலை, களவு, கள், காமம், பொய் சொல்லி வச்சிருக்காங்கல்ல. சில பேர் பொய்யை சாதிச்சிருவாங்க. 10 தரம் திருப்பி திருப்பி சொன்னா பொய் உண்மை ஆயிடும்னு ஆகாது. என்னைக்கோ ஒரு நாளைக்கு எது உண்மை எது பொய்ங்கிறது தெரியும். இப்ப எப்படி ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுங்கிறோமோ அது போல இந்த பொய்யை மறைக்கிறதுக்கு 9 பொய் சொல்லலாம். ஆனா உண்மைங்கிறது ஒரு சூரியனை போல. மேகம் வந்து மறைக்கலாம், ஆனால் சூரியனை மறைக்க முடியாது. அதனால உண்மை சத்தியம், சத்தியமேவ ஜெயத்தே என்பதுதான் உண்மை. ஒரு வீட்டுக்கு போனாங்களாம். அவங்க சொன்னாங்களாம், ஆடிக்கு ஒரு தரம் அமாவாசைக்கு ஒரு தரம் தான் இவன் வருவான் அப்படின்னுட்டு. ஆடிக்கு ஒரு தரம் அமாவாசைக்கு ஒரு தரம் அப்படின்னா ஆடி வருஷத்துல ஒரு தரம் வரும், அமாவாசை மாசத்துக்கு ஒரு தரம் வரும் இல்லைங்களா?
அதாவது அபூர்வமா இருக்கான். இந்த சில பேர் இந்த அத்திப்பூ பூத்தாப்புல அப்படிம்பாங்க. அத்திப்பூ பூக்கிறத யாரும் பார்க்க முடியாது. அந்த மாதிரி இப்படி உதாரணமா சொல்லி நம்மளை கேலி பண்றாங்களாம். ஆமாப்பா நீ எல்லாம் வருவியா எங்க வீட்டுக்கு, ஆடிக்கு ஒரு தரம் அமாவாசைக்கு ஒரு தரம் தான் வருவீங்க அப்படிம்பாங்க இல்லையா? அதை ஒரு வழக்குல வந்ததுனால இதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். பிஞ்சு வத்தினா புளியாகாது அப்படிம்பாங்க. ஏங்க புளி புளி தானே, எப்பவா இருந்தா என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். பிஞ்சு புளின்னு பார்த்துருக்கீங்களா? முந்தியெல்லாம் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகும்பொழுது பஸ்ஸு நிற்கும் அல்லது கார் நிற்கும். அந்த கார் டாப்பில் பிள்ளைங்கள்லாம் ஏறி எங்கேயாச்சும் புளியம் பிஞ்சு கிடைக்கும். அது அப்படியே அந்த புளியம் பிஞ்செல்லாம் அப்படியே பறித்து அங்கேயே கிடக்கிற ஒரு கல்லை வச்சு நெத்தி சாப்பிடுவாங்க. அது உள்ளுக்குள்ளே கொட்டையெல்லாம் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தோலோடு சாப்பிட்டு அந்த அதில் ஒரு பச்சை மிளகா துளி உப்பு வச்சு அரைப்பாங்க இந்த புளியம் பிஞ்சு துவையல்னுட்டு. இதெல்லாம் நமக்கு இப்போ மறந்து போச்சு இல்லையா? அந்த புளி வந்து முத்தினாதான் புளியாகும். இந்த புளியம் பிஞ்சு உண்மையான புளி ஆகாது. அதுக்கு என்ன செய்யணும்னா அதை விட்டுட்டு அந்த தோடு வேற, அந்த உள்ள இருக்கிற புளி வேற இப்படி ஆட்டி பார்ப்பாங்க. தனித்தனியா வந்து முற்றினால்தான் அதை எடுத்து புளி குத்துறதும்பாங்க. உள்ள இருக்கிற முத்தெல்லாம் எடுத்துட்டு நாரெல்லாம் எடுத்துட்டு அப்புறமா உரல்ல போட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டு சின்ன சின்ன உருண்டையா உருட்டி மண் பானைக்குள்ள அப்படியே அடுக்கி வைப்பாங்க. அது இருக்குமே 2-3 வருஷம். அது அந்த பழக பழக தான் புளி வந்து உடம்புக்கு நல்லது. புது புளியில நீங்க சமையல் பண்ணி சாப்பிட்டீங்கன்னாக்கா வயிற்றுல அல்சர் வரும். அந்த சாம்பாரும் வெள்ளை வெள்ளையல்னு இருக்கும். அதாவது வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அது எப்படிங்க சொல்லலாம்னா, இல்லை இந்த சாம்பார் கலர் வராது. பழைய புளி, பழைய வாக்குகள், பழைய மனிதர்கள், பழைய துணி, இதெல்லாம் சுகமானது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இது எதுக்காக நான் இதெல்லாம் சொல்றேன்னா, இந்த பிஞ்சா பறிச்சு நீங்க காய போட்டீங்கன்னாக்கா அதுல புளி வராது. அது வெறும் உப்போட சேர்த்து கல்லுல நத்தி சாப்பிட்றதுக்கு தான் நல்லா இருக்கும். உங்க பிள்ளைகளை சின்ன வயசுலேயே வெம்பி விட விடாதீர்கள். அதுக்கு தான் இது சொல்றது. பிஞ்சு வத்தினா புளியாகாது. அதனால சின்ன வயசுலயே நீ பார்த்து வளர்க்கணும். அவன் நல்ல மனுஷனா ஆனாதான் குடும்பத்துக்கு ஆவாங்கிறதுக்கு தான் இந்த வசனம் சொல்லி வச்சாங்க. பிஞ்சு வத்தினா புளி ஆகாது. ஆக அதை நல்லா முதிர விடணும், நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் கணக்கு. கடன் இல்லா கஞ்சி கால் வயிறு கூட போதும். பொதுவாக என்ன பண்ணுவாங்க, அப்படி கடன் வாங்கியாவது நிறைய பாலும் தயிரும் நெய்யும் வெண்ணையுமா சாப்பிடணும்னு நினைச்சாங்கன்னா அந்த குடும்பம் முழுகிடும். கடன் வாங்காமல் காவயிறு கஞ்சி சாப்பிட்டா கூட ஏதோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம தத்தி தத்தி வருது அப்படிம்பாங்க. முக்கு சக்கரை பட்டு வாழ்க்கையில முன்னேறி அப்படிம்பாங்க தெரியுமா? அந்த முதலில் கால் வயிறு கஞ்சி சாப்பிட்ட அந்த ஒரு திருப்தியோடு நம்ம வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில கண்டிப்பா முன்னேற்றம் வரும். அதெல்லாம் நான் மாட்டேன், என்னாலலாம் கால் வயிறு கஞ்சி சாப்பிட முடியாது, எல்லாம் வேணும்னாக்க கடன் வாங்கி சாப்பிட்டால் எல்லாமே உள்ளதுக்கும் மோசமாயிடுங்கிறதுக்காக சொல்லி வச்ச அருமையான பொன்மொழி இது. மான் என்று சொன்னால் புள்ளியா குறைந்து விடும். இது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையான்னு தெரியல. இப்ப நம்ம ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிக்கிறோம். இப்போ இந்த ஊருக்காக ஒரு தேர் பண்ணணும்ப்பா, கோவிலுக்கு ரொம்ப நாளா இல்லை அப்படின்னு சொல்ற பொழுது, ஆத்தாடி கோயிலுக்கு தேர் பண்றதுங்கிறது பெரிய விஷயம், அதெல்லாம் முடியாதுன்னு ஆரம்பத்திலேயே சொல்லக்கூடாது. மான்னு தானே சொல்லியிருக்கோம். மான்னு சொல்றதுக்குள்ள அதோட உடம்புல இருக்கிற புள்ளியெல்லாம் குறைஞ்சிருமா? செய்யறத செய்வோம், முதல்ல ஆரம்பம் பெருசா நினைப்போம், அப்புறம் நம்மளால என்ன முடியுமோ அதுதான் அமையும். அதுக்கு எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. மானுன்னு சொன்னா புள்ளியா குறைஞ்சிடும். அதாவது உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளது. நல்லா பெருசாவே திங்க் பண்ணலாமே. நான் ஒரே ஒரு ரூம் வச்சு ஒரு வீடு கட்டுவேன்னு நினைக்காதீங்க. நான் ஒரு 4 ரூம் வச்சு வீடு கட்டணும் அப்படின்னு வாழ்க்கையில நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அது கடைசியில முக்கு சக்கரைப்பட்டு ஒரு 2 ரூமோடையாவது திருப்தியா வாழற அளவுக்கு கட்ட முடியும். ஆக மொத்தம் பெருசா நினைக்கலாம், நினைச்சா தப்பு இல்லை, அதனால இன்னும் குறைஞ்சு போயிடாது. கத்திரிக்காய் முற்றினால் கடைக்கு வந்துதானே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பல விஷயங்களை நாம மூடி மறைச்சிருவோம். வீட்லேயே ஏதோ ஒரு தப்பா நடந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பையனே எதையோ போய் ஃப்ரெண்டு வீட்டில் போய் ஒரு கடிகாரத்தை திருடிட்டான், அதை நம்ம மூடி மறைக்கிறோம். ஆனா இந்த பையனே அந்த பையன் வீட்டில் போய் ஆமாண்டா நான் தெரியாதனமா எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி நீ யாருக்கிட்டையும் சொல்லாதேன்னு சொல்லுவான். ஆனா அவன் போய் அவ அப்பா அம்மா கிட்ட என்ன அடிச்சிங்களே நீ தொலைச்சிட்டு வந்தேன்னு அவன்ல எடுத்திருக்கான்னுட்டு. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் அப்படி மூடி மறைச்சாலும் ஒரு நாளைக்கு வெளியில வந்துடும். கத்திரிக்காய் செடியில முத்தி போச்சுன்னாக்கா அப்படியேவா விட்டு வச்சிருப்பீங்க? இல்லையே. அது அங்க முத்தியாச்சுன்னாக்கா உடனே சந்தைக்கு வரணும். அது போலதான் எது எது மூடி மறைக்க முடியுமோ அதைத்தான் மூடலாம். இதெல்லாம் உலையின் வாயை மூடலாம், ஊர் வாயை மூட முடியாதுன்னு சொல்லுவாங்களே, அது போல இது முத்திச்சுன்னா கடைக்கு வரும், விஷயம் தெரியும், அவ்வளவுதான். மலையில் விளைந்தாலும் உரலில் தானே குத்துப்பட வேண்டும் புளி. இப்ப நல்ல மலையில புளிய மரம் இருக்கு, நல்ல முதிர்ந்த புளி. ஆனா நான் மலையில பிறந்தேன் அப்படின்றது அங்கேயே இருக்காது. இதை இங்க கொண்டாந்து வெயில்ல காய வச்சு அந்த தோடெல்லாம் உடச்சி எடுத்துட்டு உரல்ல போட்டு நல்லா நத்துவாங்க. எங்கேயோ பெரிய சீமா வீட்டுல பிறந்தாலும் நீ இங்க வந்து எல்லா வேலையும் செய்யணும்னு உன் தலையெழுத்து இருந்தா அதை மாற்ற முடியாது. அதை நீ ஏத்துக்கிற பக்குவத்துல இருந்துட்டேன்னாக்கா நீ அங்க இருந்த போது இருந்த சுகம் இந்த வேலை செய்யற போதும் இருக்கும். இது மனப்பக்குவத்துக்கு தான். நீ மலையில விளையலாம் புளி, ஆனா உரல்ல குத்துப்பட்டு தான் ஆக வேண்டும்ங்கிறது இது விதி இல்லையா? எனக்கு ரொம்ப பிடிச்ச பழமொழி என்னன்னு கேட்டா, நண்பர்கள் 2 பேரு ரயில்ல போய்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எங்க செங்கோட்டையில இறங்கி குத்தாலத்துல குளிக்க போகணும், தென்காசிக்கு போய் குத்தாலத்தை குளிக்க போறோம்டா அப்படின்னு சொன்ன உடனே இவன் ரயில்ல கும்பகோணத்திலேயே துண்டை கட்டிட்டு நின்னானாம். பாக்குற மத்தவங்கெல்லாம் ஏன் ஐயா இவர் துண்டை கட்டிருக்காரு, குத்தாலத்துல போய் குளிக்க போறேன்னு. ஏ குத்தாலத்துல போய் குளிக்கிறதுக்கு கும்பகோணத்திலேயேவா துண்டை கட்டிப்பா அப்படின்னதுக்கு அவர் ஒருத்தர் சொன்னாராம், மயிலாப்பூர்ல போய் பைக்கை நிறுத்தணும்னாக்க இவன் மந்தவெளியிலேயே பிரேக் போடுறான்னாரு. ஆக மொத்தம் பாருங்க, ரெண்டுக்கும் சிமிலாரிட்டி எவ்வளவு அழகா, அந்த பேச்சுல எவ்வளவு அழகு இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சது அதுதான். குத்தாலத்துல போய் குளிக்கிறதுக்கு கும்பகோணத்திலேயே துண்டை கட்டி நிக்கிறான் இவன் அப்படின்னுட்டு. குத்தாலத்து துண்டு ரொம்ப நல்லா இருக்கும், சிகப்பா ஒரு துண்டு இருக்குமே, அது வந்து அமெரிக்கால இருக்கிறவங்க இங்க வந்து வாங்கிட்டு போறாங்க. ஏன்னா அந்த துண்டோட சுகம் வேற எந்த துண்டு தொடச்சுக்கிட்டாலும் இல்லை அப்படிம்பாங்க. இதெல்லாம் பழைய பழைய விஷயங்கள், பழைய மொழிகள், பொன்மொழிகள், இதெல்லாம் பேசுற போது ஒரு சந்தோஷம் எனக்கு. உங்களுக்கு?